Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். சார் வணக்கம். சார் சார் நீங்க நீங்கள் உங்கள் கட்சியினோட தலைவர் எல்லாருமே போயிட்டு Bison திரைப்படம் பார்த்தீங்க.
வணக்கம்.
அந்த படம் வந்து ஜாதி ரீதியான படமாக உங்களுக்கு தோணலையா?
அது வந்து Bison திரைப்படம் சமீபத்தில் வெளிவந்திருக்கிற திரைப்படங்களில் மிகச்சிறந்த திரைப்படம்.
ம்
அது மட்டுமல்ல, Bison திரைப்படத்திற்கு தேசிய விருது வழங்கப்பட வேண்டும்.
ம்
காரணம், Bison திரைப்படம் இந்த சமூகத்திலே ஏற்றத்தாழ்வை போக்கி சமூக அடிப்படையில் ஏற்படக்கூடிய ஜாதி மோதலை தவிர்த்து அனைவரும் சகோதரர்களாக வாழ வேண்டும், இணக்கமாக வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் எடுக்கப்பட்டிருக்கிற படம் அது.
ம் ம்
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கபடி வீரன், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து எழுந்து வருகிற இரத்தம் சதை நாடி நரம்பு அனைத்திலும் கபடி விளையாட்டு என்று அதன் மீது வெறிகொண்ட, கபடி விளையாட்டின் மீது வெறிகொண்ட ஒரு இளைஞன் எப்படியெல்லாம் அவன் வந்து சமூக சிக்கல்களை எதிர்கொள்கிறான், எப்படி அவனுடைய குடும்பத்திலிருந்து அவன் வெளியே வந்து ஊருக்கு வெளியே வந்து தமிழ்நாட்டிற்கு வெளியே வந்து அவன் எப்படி ஒரு இந்தியாவிற்காக விளையாடக்கூடிய ஒரு வீரனாக மாறுகிறான், அவர் எவ்வளவு தடைகளையும் சிக்கல்களையும் சந்திக்கிறான் என்பதை எடுத்து காட்டக்கூடிய படம் அது. அது மட்டுமல்ல, அந்த பின்னணியில் அந்த இளைஞன், அந்த வனத்தி கிட்டான் எவ்வளவு சிக்கல்களை எதிர்கொள்கிறான் என்கிற என்பதை காட்டுகிற அதே வேளையில் அவன் வாழ்ந்த காலத்தில் இந்த சமூகத்தில் இன்றைக்கும் அவர் இருக்கிறார், உயிரோடு இருக்கார்.
ம் ம்
மணத்தி கணேசன் தான் வனத்தி கிட்டான் அப்படின்னு இதில் அழைக்கப்படுறாங்க. அவர் வந்து அந்த தடைகளை எதிர்கொள்கிற பொழுது எந்தெந்த இந்த சமூகத்தில் என்ன பிரச்சனை இருந்துச்சு, என்ன மோதல் இருந்தது, யார் யார் அந்த மோதலுக்கு வந்து தலைமையேற்று இங்கே வந்து அந்த மோதல் மோதலுக்கு வந்து காரணமாக இருந்தார்கள் என்பதையெல்லாம் வந்து சுட்டி காட்டி அதை வந்து ரொம்ப மிகச்சிறப்பாக அது ஒரு இணக்கமாக, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் கந்தசாமிங்கிற கேரக்டர், அவர் கொஞ்சம் ஒரு ஆதிக்க சமூகம், அதாவது என்னென்னா உயர்ந்த சமூகத்தை சார்ந்தவருங்கிற அடிப்படையிலையும், இன்னொரு பக்கம் வந்து பாண்டியராஜாங்கிற கேரக்டர், அதான் அமீர் நடிச்சிருக்காரு, கந்தசாமி கேரக்டராக லால் நடிச்சிருக்காரு.
ம் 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 ம்
இப்போ அந்த கந்தசாமி கேரக்டர் எப்படி சாதியை கடந்தவராக இருக்கிறார், அவருக்கும் அதாவது கந்தசாமிக்கும் பாண்டியராஜாவுக்கும் தனிப்பட்ட முறையில் விரோதம் இருக்குது.
ம்
அது ஒரு சம சாதி விரோதமாக இரண்டு சாதி மோதலாக வந்து இன்றைக்கு அது வந்து உருமாற்றம் பெறுகிறது. அது இயல்பாக அப்படி உருமாற்றம் பெறுது. அப்படி உருமாற்றம் பெறு பெற்றாலும் கூட அந்த கந்தசாமி என்கிற அந்த நபரிடத்தில் எவ்வளவு பெருந்தன்மை இருக்கிறது, எவ்வளவு தாராள மனப்பான்மை இருக்கிறது, சாதி கடந்த சிந்தனை இருக்கிறது என்பதை வந்து அதில் சொல்லியிருக்கார். அது இப்போ வந்து மாரி செல்வராஜ் சொல்லியிருக்கார்.
இல்லை சார். ம்
இப்போ மாரி செல்வராஜனுடைய ஒவ்வொரு படைப்புமே இந்த சமூக சிக்கல்களை தீர்த்து இந்த சமூகத்தை முன்னோக்கிய பாதையில் அழைத்து செல்ல வேண்டும், சாதி சண்டை இருக்கக்கூடாது என்கிற அடிப்படை தான்.
ம்
அது பரியேறும் பெருமாள்லேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
பரியேறும் பெருமாள்லேருந்து அதுதான். அவர் வந்து அடிச்சாத்து உடனே வந்து மறுபடியும் சண்டைக்கு போ அப்படியெல்லாம் வந்து சொல்லலை. ஆனால் அந்த யார் வந்து வன்கொடுமைகளை செய்கிறார்களோ, யார் சாதி அடிப்படையில் வந்து இங்கே ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய மனசாட்சி உலுக்குகிற விதமாகத்தான் அவர் ஒவ்வொரு படைப்பும் இருக்குது. நம்ம செய்யறது தப்பா ரைட்டா, நம்ம இவ்வளோ கொடுமையாக செய்கிறோம், இதை செய்யக்கூடாது என்பதை வந்து அவர் பரியேறும் பெருமாள்ல அவர் காட்டியிருக்காரு. அப்போது அதே போல் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாமன்னனும் அப்படிப்பட்ட படம் தான். இன்னைக்கு இந்த Bison படத்துலையுமே என்னென்னா அப்படி ஒரு சாதி முத்திரை குத்தப்படுகிற ஒரு ஆதிக்க சமூகம் என்று அழைக்கப்படக்கூடிய அப்படி நினைக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவருக்கு வந்து ஒரு சிறந்த பண்பும் சிறந்த உயர்ந்த குணமும் சாதி கடந்த பார்வையும், வேறு சமூகத்தை சார்ந்தவன் எதிரி சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் திறமையை மதித்து அந்த ப அவருக்கு வந்து உதவி செஞ்சு அவனை மேலே மேலே வந்து அவனை கொண்டு வரக்கூடிய அந்த பண்பு, உதவும் பண்பும் அதை வந்து காட்டியிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மாரி செல்வராஜ் நினச்சா ஒரு எதிரி சமூகமாக காட்டிட்டு போயிடலாம். அவர் ரொம்ப மோசமான
சார், கிட்டத்தட்ட லால் நடிச்ச கேரக்டர் வந்து ஒரு வில்லன் ரோல் தானே அது. இப்ப அதை வந்து நீங்க சாதி கடந்த ஒரு ரோலா நீங்க சொல்றீங்க.
வில்லன் ரோல் இருக்கார்.
ஆனா அது வந்து ஒரு உண்மை தழுவல பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் அது. வந்து வெங்கடேச பண்ணையாரும் பசுபதி பாண்டியன் சம்மந்தப்பட்ட படம் தான் அது. இப்ப வெங்கடேச பண்ணையார் வந்து உண்மையிலே சாதி கடந்தவரா இருக்காரு அப்படின்னா ஓகே. ஆனா இந்த பக்கம் pasupathi pandian எப்படி கொன்றாங்க கொல்றாங்க எல்லாரும் சேர்ந்து, ஒரு டைம் லைனே வித்தியாசமா இருக்கு. அதாவது எல்லாரும் இப்ப அந்த சாதியை கடந்து இப்ப எல்லாத்தையும் மறந்து அடுத்த கட்டத்துக்கு போற நேரத்துல இங்க பாருங்க எங்க தலைவரை நீங்க இப்படி கொண்டிருக்காங்க, இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான கொண்டிருக்காங்க அப்படின்னும் போது அந்த சமூக இளைஞர்கள் கிட்ட இங்க பாருங்க எங்க தலைவரை நீங்க இப்படிலாம் கொண்டிருக்கீங்கன்னு மறுபடியும் அவங்க அருவாள் எடுக்கிற வகையில தான் இந்த படம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் குற்றம் சொல்றாங்க.
அதாவது என்னன்னா, நடந்த நிகழ்வுகளை மையப்படுத்தி இனி அந்த அது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் எடுக்கப்பட்டிருக்கிற படம் படம் அது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதி சிக்கல் அங்கே இல்லையா உங்களால் சொல்ல முடியுமா?
இருக்கு.
இல்லை இதை வந்து விமர்சிக்கிற அரிநாடார் வந்து எங்கள் பகுதியில், தூத்துக்குடி பகுதியில், ஆலங்குளம் பகுதியில் அல்லது வந்து திருநெல்வேலி பகுதியில் சாதி பிரச்சனையே கிடையாதுங்க, முடிஞ்சு போச்சுங்க. அப்படி ஒரு வந்து ஒரு காலத்தில் நடந்துச்சுங்க, இப்போ எல்லாம் கிடையாதுங்க என்று என்று சொல்ல முடியுமா?
அதான் சார் மறந்து ம்
இன்னைக்கு இருக்கு அந்த மோதல்கள், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பகை இன்றைக்கும் நீரு பூத்த நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிற உண்மையே மறைக்க முடியாது. இருக்கணும்னு நான் விரும்பலை, இருக்கிறத சொல்றேன். சொல்லாம மறைக்கிறது தான் வந்து தப்பு. அப்போ அப்படி இன்னைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல்கள் இருக்கு. ஆனால் இந்த சிக்கல்கள் தொடரக்கூடாது, அது முடிஞ்சு போச்சு. அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் அண்ணன் வெங்கடேச பண்ணையாருடைய காலத்தில் அல்லது அண்ணன் pasupathi pandian அவர்கள் காலத்தில் அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு இல்லை. அதை வந்து நீங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கக்கூடாது. அது எவ்வளவு சிக்கல்கள் நடந்திருக்கு பாருங்க. இது ரெண்டு பேருமே வந்து நல்லவர்களாக இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே சமூக அக்கறை கொண்டவங்களாக இருக்கிறாங்க. அது ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு மோதல் ஏற்பட்டு அதை வந்து சமூக மோதலாக வந்து மாற்றாதீங்க.
எல்லாருமே எல்லா இடத்துலையும் நல்லவர்கள் இருக்காங்க. நீங்கள் அந்த பயிற்சியாளர் பாருங்க, அவருமே வந்து கந்தசாமி அவருடைய சமூகத்தை சார்ந்தவர் தான்.
ம்.
அவர் எவ்வளோ வந்து நீங்கள் அந்த ஒவ்வொரு கேரக்டரும் ரொம்ப சூப்பராக வடிவமைச்சு வடிவமைச்சு ஒவ்வொரு ரொம்ப நேர்த்தியாக சமூக அக்கறையோடு எடுத்திருக்காரு.
ம்.
அப்போது அந்த பயிற்சியாளரும் கந்தசாமி சமூகத்தை சார்ந்தவர். அது மட்டுமல்ல, இந்த பைசனுடைய கையை உடைக்கிறார் ஒருத்தர், அவரும் அது கந்தசாமி சமூகத்தை சார்ந்தவர் தான்.
அந்த சமூ ம். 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 ஆமா.
ஆனால் அவரும் கடைசியாக ஜப்பானில் இவர் வந்து Bison வெற்றி பெறுகிற பொழுது கண்ணீர் வடிக்கிற, அதை கண்ணீர் சிந்து அதை எந்திரிச்சு வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணுற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
இல்ல.
அப்போ அப்போ என்ன நோக்கம் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு என்ன நோக்கம்னா, சமூகத்தில் இப்படிப்பட்ட மோதல்களை தவிர்க்க வேண்டும்.
ம்.
ஆனால் இந்த ஹரிநாடார் போன்ற நான் வந்து அவர் அவர் மேலே எனக்கு வந்து எந்த குரோதமும் கிடையாது.
ம்.
அதே சமயத்தில் வந்து இப்படி எல்லாமா மக்கள் மத்தியில் தவறான கருத்தை எடுத்துகிட்டு போவாங்க.
இல்ல சார், ஒரு படத்துல வந்து நீங்க ஒன் சைடு ஆஃப் the ஸ்டோரியை மட்டும் தான் காட்டுறீங்க. அமீரை வந்து ரொம்ப நல்லவரா காமிச்சிருக்கீங்க. pasupathi pandian வந்து வெங்கடேச பண்ணையார் பக்கம் என்ன துரோகங்கள் செஞ்சாங்க, அவங்க மேல என்னென்ன வழக்குகள் இருக்கு, அவர்லாம் இந்த பக்கம் எத்தனை கொலை செஞ்சாங்க அப்படின்னு எதுவுமே காட்டாம நீங்க வந்து அமீர் கேரக்டர் வந்து ரொம்ப நல்லவரா காட்டிட்டு இந்த பக்கம் லால் கேரக்டர் வந்து ரொம்ப கெட்டவனா காட்டுறீங்க, ஒரு வில்லன் ரோல்ல காட்டுறீங்க அப்படிங்கறத உங்க குற்றச்சாட்டா இருக்கு.
ஏன் பாண்டியராஜாங்கிற கேரக்டரில் இருக்கிற வந்து அவர் முதல்ல காட்டும்போது ஒரு கொலை பண்ணி தான் காட்டுறாங்க.
ம்.
முதல் ஃபஸ்ட்டு சீன் காட்டும்பொழுதே ஒரு ஒரு என்ன ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல, யாரோ ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மேக்சிமம் கந்தசாமி சமூகத்தை சார்ந்தவர் தான் இருப்பார்.
ம்.
அவர் கூட இவர் உட்கார்ந்து சாப்பிட்றாரு. அவர் சாப்பிட வைக்கிறது அந்த பிடி வாத்தியார். பிடி வாத்தியார் கந்தசாமி அவர்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்.
ம்.
அப்போ அங்கே வந்து முத முதல்ல எடுத்தவுடனே பாண்டியராஜா வந்து கொலை செய்கிறாரு, அதை வந்து காட்டுறாங்க. அப்போது அந்த ஹீரோ இருக்கார், Bison இருக்கார்ல, அவ அவர் போய் வந்து அவங்க அப்பா மட்டும் நல்லவர்னு தானே சொன்னீங்க, அவர் கொலை பண்ணுறாரு, என்ன தான் நடந்துச்சுன்னா அப்புறம் தான் ஃப்ளா ஃப்ளாஷ்பேக் போகிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம். dhruv vikram dhruv vikram போயிடாரு. ம்.
அப்போ வந்து அதாவது இந்த சினிமாங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சார், நீங்கள் நடந்த கதையை அப்படியே எடுக்கிறது ஒரு சினிமா, அது இருக்கட்டும்.
ம்.
அது கட்டபொம்மன் ப படத்துலேருந்து என்ன ப நீங்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன்லேருந்து நம்ம என்ன சொல்கிறது, ஏ ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி படங்கள் இருக்குன்னு வச்சிங்களேன்.
ஏகப்பட்ட பயோபிக்ஸ் வந்துருச்சு சார். ஆமா.
ஆனால் ஒரு இனி நடக்கக்கூடாது, இந்த சமூகத்தை முன்னோக்கி கொண்டு போகணும், சாதி சண்டை இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு ஒரு கருக்களத்தை அமைப்பதற்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்கடேச பண்ணையார் ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டு வந்து இறந்துட்டார்.
ம்.
இவர் ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டில் வந்து இறந்தார்.
பன்னெண்டுல தான்.
ஏன் வந்து இங்கே ரெண்டுத்தையும் ஒரே சமயத்தில் சேர்த்து காட்டுறாங்கன்னா, ஏன் சேர்த்து காட்டுறாங்கன்னா இப்போ இங்கே இப்போ இங்கேயும் பழி விழுது, இங்கேயும் பழி விழுது, சரிதானா?
ம். ஏன் காட்டணும்? ம்.
அப்போ வந்து அது பகை வந்து இருந்துச்சு தானே ரெண்டு பேருக்கும். ஆமாம், அவரும் இறந்து போகிறாரு, இவரும் இறந்து போகிறாரு. அப்போ இது ரெண்டுமே தவறானது.
சரி, இது வந்து ஒரு இரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற பகையா மட்டும் பாருங்க. இப்ப வெங்கடேச பண்ணையார் வந்து அவங்க குடும்பம் மட்டும் அதை பாத்துக்குது. இது வந்து இரு சமுதாயங்களுக்கு நடுவுல இருக்கிற பகையா பாக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஹரிநாடார் சொல்றாரு.
அப்படிதாங்க இவர் சொல்லியிருக்காரு.
ம்
அரிநாடார் எங்கே சொல்கிறாரு அதை?
ம்
அவர் வந்து மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிராக இருக்கிறாரு, சாதி என்கிற பேயை நான் எதிர்ப்பேன்கிறாரு.
ம்
மாரி செல்வராஜ் என்றைக்குமே தான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் என்று கிளைம் பண்ணிக்கிறது இல்லை. தான் பட்ட வழிகளை வேதனைகள் சொல்கிறேன் என்பது வேற, நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், ஆகவே நான் வந்து ஆண்ட பரம்பரை, நான் வந்து அதிகார பரம்பரை, நாங்கள் இந்த சாதி அப்படின்னு சொல்லிக்கிறது இல்லை. என்றைக்குமே ஒரு சாதி ஒழிப்பு கருத்திலே கொண்டவர் மாரி செல்வராஜ். அவர் வந்து அவரை வந்து இவர் அட்ரஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறார் அரிநாடார், அவங்க சமூகத்தை சார்ந்தவங்களை அவர் என்ன எப்படி வேணுமான்னு காட்டிக்கிட்டோம், அவங்க சமூகத்தை உயர்த்தி காட்டுறாரு அப்படின்னா அவங்க சமூகம் அவங்க சமூகம் அவரை ஒரு சாதி முத்திரைக்குள் ஒரு சாதி சட்டகத்துக்குள் அடைக்கிறதுக்கு அரிநாடார் முயற்சி பண்ணுறார். அதுவே மாரி செல்வராஜினுடைய சிந்தனைக்கு எதிரானது, மாரி செல்வராஜினுடைய முயற்சிக்கு எதிரானது, மாரி செல்வராஜினுடைய அந்த வந்து திரை பயணத்துக்கு எதிரானது. மாரி செல் நான் அதாவது இந்த Bison கேரக்டர் இருக்குல்ல, காளமாடன் கேரக்டர் இருக்குல்ல, இந்த Bison கேரக்டர் இருக்குல்ல, அந்த பைசனுக்கு எப்படி கபடி என்கிற ஒரு விளையாட்டு நாடி நரம்பு ரத்தம் சதையாக அது ஊறி போயிருக்கிறதோ, அப்படி மாரி செல்வராஜுக்கு சமூக அக்கறையும் சாதி ஒழிப்பு கருத்தியலும் அதனோட வந்து சினிமா சினிமா என்கிற அந்த கலையும் ரத்தமும் சதையும் நாடியும் நரம்போடும் ஊறி போயிருக்கிறது. அவருடைய சினிமா இன்னைக்கு வந்து சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான சினிமா இருக்குது. வேற மாதிரியா அந்த என்ன மோகன்ஜி மாதிரி ஆட்கள் மாதிரியா சினிமா எடுக்கிறாங்க. சமூகத்தில் வந்து ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தியும் இன்னொரு சமூகத்தை உயர்த்தியும் அப்படியா காட்டியிருக்காரு. எங்கேயாவது காட்டியிருக்காரு அந்த மாதிரி? அப்படி எங்கேயும் காட்டல. அவர் நோக்கத்தை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர் நோக்கம் இந்த சமூகம் ஒரு வந்து சமத்துவமான சமூகமாக இருக்கணும், எல்லாரும் சகோதரர்களாக வாழணும் என்பதுதான் அவருடைய நோக்கமே தவிர, அரிநாடார் போன்றவர்கள் அதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் அறிவு வேணும் அவருக்கெல்லாம்.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா,
அரி அரிநாடாருக்கெல்லாம் என்னன்னா பதைக்கிறாரு. ஏன் பதைக்கிறாருன்னு ஒன்றும் புரியல. ஏன் சா இது சமூக இணக்கம் உருவாயிடுமோன்னு பதைக்கிறாரான்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு இணக்கம் உருவாகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஆளாக அரிநாடார் போன்ற போன்றவர்கள் இருக்கிறாங்களான்னு தெரியல. முதல்ல சார், ஒரு ஒரு வந்து ஒரு கலைஞன், அந்த கலைஞனுடைய எண்ணம் நோக்கம் எதை நோக்கி அவர் வந்து பயணிக்கிறார் என்பதை பார்த்து இந்த தமிழ்நா தமிழ் சமூகம் அனைவருமே போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு கலைஞனை போய் ஒரு சாதி சட்டகத்தில் நிறுத்தி அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற இது போன்றவர்கள், நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரி அரிநாடார் போன்றவர்கள், இந்த மோகன்ஜி போன்றவங்கெல்லாம் திரௌபதி அப்படி இப்படின்னு படம் எடுக்கிறாங்கல்ல, அதை வந்து எதிர்த்தாங்களா போயிட்டு? ஏன் நான் நான் கேட்குறேன், ஐயாங்க ஒரு சாதிக்கு சாதியை நீங்கள் காட்டுறீங்க, தேவர் மகனை போய் எதிர்த்தாரா? சின்ன கவுண்டர்னு படம் பேர் வச்சாங்களா, அதை போய் எதிர்த்தாங்களா? அப்போ நான் என்ன கேட்குறேன், மாரி செல்வராஜனுடைய நோக்கம் என்னவா இருக்குது அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பாலிடிக்ஸ் தெரியணும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாலேஜ் வேணும்.
இல்ல சார் அதெல்லாம் அதான் சார், அந்த காலகட்டத்துல நம்ம குறை சொல்றோம், அதெல்லாம் மறந்து இப்ப நம்ம மாறி வந்துகிட்டு இருக்கோம், ஈக்குவல்னு வந்துகிட்டு இருக்கோம்.
அது இல்லையோன்னு எனக்கு தோணுது சார்.
இப்ப வந்து இங்க பாருங்க, உங்க தலைவரை பாருங்க, இப்படிதான் கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த சமுதாயத்துல இருந்த இளைஞர்கள் வந்து இங்க பாரு என்னுடைய தலைவர் இப்படி கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு வெறியாகி அவங்க வந்து கத்தி எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
சார் அதை வந்து நான் அந்த கொலை பண்ணியிருக்காங்க, ரைட்டு சார்.
ம்
யார் சார் காட்டி கொடுத்தா? நான் என்ன கேட்குறேன்,
ம்
அவர் அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய கொலையை வச்சுக்கலாம், நேரடியாக பேசுவோம். pasupathi pandian கொலையில் வந்து அண்ணன் கொலையில் வந்து காட்டி கொடுத்தவர் யாரு? அவர் சார்ந்த சமூகம் தானே. அதையும் கா அதை காட்டாமல் விட்டார். தன்னுடைய தன்னுடைய சமூகம்னு இவர் வந்து சொல்கிறாருன்னு அரிநாடார் சொல்கிறாரு. தன் சமூகத்தின் மீது கரை விழக்கூடாது அப்படின்னு நினச்சாரா? அது அங் அங்கேயும் அதை அதை உண்மையை தானே சொல்லியிருக்காரு. அப்போ அதே போல் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் க அவர் கந்தசாமி கேரக்டர் உள்ளவரை காட்டி கொடுக்குற யார் சார்?
அவர்
அதே சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் தானே சார் காட்டி கொடுக்குறாரு. காவல்துறைகிட்ட வந்து ஆள் காட்டி கொடுக்குறாரு. அப்போ எல்லா இடத்துலையும் நல்லவர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் வந்து கெட்டெண்ணம் கேடெண்ணம் கொண்டவர்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் களையப்பட வேண்டும் என்பதற்காக தான் அது சொல்லப்படுது. நீங்கள் வந்து கொ கொன்னாங்க இன்னும் நான் என்ன சார் நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு தான். இப்போ அது தொடராமல் சார் இருக்கு
அதை நீங்க ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களே.
சார். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, அது வேண்டாம்னு சொல்கிறது தான் அந்த படம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு சார். நான் நான் இப்போ அதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், அப்ப இப்ப நடக்குதுன்னா இப் ம்
நான் அதை சொல்ல வேணாங்கிறேன். இப்போ நடந்துக்கிட்டு எல்லாருக்கும் தெரியும். அங்கே யார் வந்து சாதி அடிப்படையில் அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய மோதலுக்கு யார் தலைமை ஏற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
யாரு?
ரெண்டு பக்கமும் இருக்குது. அதுதான் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். யாருன்னு கேட்டு பொம்பளை மாட்டி விட பார்க்குறீங்கன்னு அதெல்லாம் கிடையாது.
இல்ல சார், யாருன்னா இன்னும் உடச்சே பேசிடணும்ல சார்.
இருக்கு சார், உடச்சே தான் பேசுகிறோம்.
ம்
இருக்கு சார், இல்லாமல் இல்லை சார்.
இல்ல சார், இப்ப இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இன்னைக்கு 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 பிரச்சனையை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கலாமே.
அது இருக்கக்கூடாது என்பதுதான் படம்
மறுபடியும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு மறுபடியும் அதே காலகட்டத்தில் எடுத்துட்டு வந்து மறுபடியும் அதே மாதிரி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமான்னு தான் கேட்கறாங்க.
சார். அது இன்னைக்கு நிதர்சனத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நடக்கக்கூடாது என்பதற்காக நடந்த ஒரு பிரச்சனையை எதிர்த்து அவர் கருத்து சொல்றார், எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுன்ட்டு.
இன்னைக்கு வந்து இரட்டை கொலை முறை இருந்துச்சுனாவோ, இல்லை இன்னைக்கு வந்து கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க அப்படின்னாவோ, இன்னைக்கு வந்து மலம் கழிக்கிறாங்க, அந்த தண்ணீர் தொட்டில மலம் கலக்கிறாங்கன்னா இதை பேஸ் பண்ணி இதுல யார் குற்றவாளி இதை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறத விட்டுட்டு மறுபடியும் நீங்க பழைய கதையவே நோண்டிட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து மறக்கவே விட மாட்டீங்களே. மறுபடியும் மறுபடியும் நாங்க வந்து ஒடுக்கப்பட்டோம் ஒடுக்கப்பட்டோம் நீங்க சொல்லி நீங்க அதை ப்ரொவோக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே அந்த இளைஞர்களை.
அப்போ நீங்கள் இப்போ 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 வரிசையை பொறுத்துனீங்கல்ல, இன்றைக்கி கோயிலில் விட மாட்டேங்கிறாங்க, அந்த மேல் பாதையில் விட மாட்டேங்கிறாங்க, வடகாட்டில் விட மாட்டேங்கிறாங்க சொன்னீங்கல்ல, அது இன்றைக்கி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
தண்ணி தொட்டியில் வந்து க மனித கழிவு கலந்தது இன்றைக்கி தான் நடந்தது. அது மாதிரி இன்றைக்கும் சாதி மோதல் இருக்கத்தான் செய்யுது. அதே தூத்துக்குடி பகுதியில் இருக்குது, அதே திருநெல்வேலி பகுதியில் இருக்குது. அதே போல் வந்து நீரு பூத்த நெருப்பாக சமூகங்களுக்கிடையே மோதல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது கூடாது என்பதற்கு தான் பழைய பழைய விஷயத்தில் எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு கந்தசாமி கேரக்டர் இருக்கிற அந்த வெங்கடேச பண்ணையார் மீது வெறுமனே வந்து வன்மத்தை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அவர் வந்து எதிரானவர்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவர் வன்மம் பிடிச்சவர், எதிரானவர். அப்படி இல்லை, அவர் வந்து உயர்ந்தவர் தான், நல்ல பண்பாளர் தான், சாதியை கடந்து யோசிக்கிறவர் தான், திறமை எங்கே இருந்தாலும் மதிக்கிறவர் தான். தன்னுடைய எதிரி சமூகம் என்று மற்றவர்கள் அடையாளப்படுத்தினாலும் கூட அவனை காப்பாற்றி அவனுக்கு வந்து ஒரு நல்லது செய்கிறவர் தான் என்று சொல்வது இருக்குல்ல, அதுதான் சார் நேர்மை.
அந்த சமூகத்துல அவர் ஒருத்தரை தவிர மீதி எல்லாருமே கெட்டவங்கள தான் காமிச்சிருக்கீங்க.
அந் எது
அந்த பிடி சாரையும் அந்த வெங்கடேச பண்ணையாரையும் தவிர மீதி எல்லாருமே இந்த சமூகத்துல அந்த கெட்டவனை தான் காமிச்சிருக்கீங்க.
அப்படி கிடையாது. அந்த கேங் இருக்கு இல்லையா, அந்த கேங்கை வந்து கேங்காக தான் காட்ட முடியும்.
ம்.
அதில் யார் மெயின் கேரக்டர் இருக்காங்கல்ல, மெயின் கேரக்டர் பிடி சார் நினச்சிருந்தா எதுக்கு இந்த சாதியை சார்ந்தவனுக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுக்கணும், எதுக்கு ஊக்குவிக்கணும்னு நினச்சிருக்க கூடாதா? ஏன் அந்த வந்து கையை உடைக்கிறாருல ஒருத்தர் ஒரு இன்சிடென்ட்டில், இருங்க சார்,
இல்ல சார், சப்போஸ் வெங்கடேச பண்ணையாருக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி இருக்கு, அதாவது சாதி கடந்து அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி மதிக்கிறாரு அப்படின்னும் போது அவர் பக்கத்துல எல்லாம் சாப்பிட்றாரு, அந்த ரிட்டா கேரக்டர்லாம் எடுத்து சாப்பிட்றாரு. அந்த ஐடியாலஜி வந்து அந்த கேங்ல யாருக்குமே இல்லை.
என்ன சார் வந்து அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, அந்த ஒரு ஆள்காட்டியை தான் நீங்கள் அப்படி காட்டுறாங்க, பாக்கியெல்லாம் சேர்ந்து அவர்கிட்ட விளையாடுறாங்க தானே, Bison கூட விளையாடுறாங்க தானே.
ம்
யாரும் வந்து அவர் டீம் வச்சுருக்காருல, கேபி குழுன்னு டீம் வச்சுருக்காருல, க ஒரு கந்தசாமி கேரக்டர் உள்ளவர்.
ம் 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 ம்
அந்த டீமில் வந்து யாரும் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, விளையாட முடியாது, எல்லாம் தவிர்க்கிறாங்களா? இல்லை இல்லை, அது இப்போ வந்து உயர்ந்த கேரக்டர் தானே, அது இருக்குது தானே, அதை அக்செப்ட் பண்ணுறாங்க தானே. அப்படியெல்லாம் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? எல்லாரையும் எப்படி இங்கே தப்பாக காட்டிட்டாங்க? எல்லாரையும் நல்லா தான் சார் காட்டியிருக்காங்க. அதை ஒருத்தர் ஒரு கேரக்டர் ஆள் காட்டி கொடுக்குற கேரக்டர் இருக்குல்ல, அதை தவிர பாக்கியெல்லாம் நல்லா தான் காட்டியிருக்காங்க. இந்த கையை உடைக்கிறாரு ஒருத்தர், ஆட்டுல ஆட்டை குத்தி கொள்றாரு, அவரே கடைசியாக நல்ல கேரக்டரை தான் காட்டுறாங்க. இப்போ இதை விட என்ன செய்யணும் மாரி செல்வராஜ்? இணக்கத்துக்கு இதை விட என்ன செய்யணும்? அவருடைய உயர்ந்த குணத்தை பாரா சார். இப்படி ஒரு டைரக்டர் சமீப காலத்து நிகழ்காலத்தில் இல்லை சார். நான் அடிச்சு சொல்கிறேன் சார், மாரி செல்வராஜை போல சமூக அக்கறை கொண்ட, மாரி செல்வராஜை போல முற்போக்கு சிந்தனை கொண்ட, இந்த சமூகத்தை வந்து மாற்ற வேண்டும், இந்த சமூகத்தை உயர்த்த வேண்டும், முன்னேற்ற வேண்டும், இங்கே வந்து சமூக சாதி சண்டை, சாதி மோதல், சமூக மோதல் இருக்கக்கூடாது என்று எண்ணம் கொண்ட என்ற உயர்ந்த லட்சியம் கொண்ட ஒரு இயக்குனர் இன்னைக்கு அவரை விட வந்து யாருமே இங்கே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். இருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல, அதுல உயர்ந்திருக்கிறார், அதுல முன்னணியில் இருக்கிறார், முதன்மையா இருக்கிறார் மாரி செல்வராஜ். இதை புரிஞ்சுக்கலன்னா அதுக்கு பேர் வந்து என்னன்னா, அந்த மண்டையில் இருக்கிற சாதி சகடை தான் இதை புரிஞ்சிக்க மறுக்கும். இந்த சாதி சகடையை வந்து நீங்கள் நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவருடைய வந்து நற்குணமும் உயர்ந்த பண்பும் அவருடைய லட்சியமும் உங்கள் கண்ணுக்கு தெரியும்.
தொடர்ந்து மாரி செல்வராஜ் பாரஞ்சித்லாம் ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கிக்கிட்டே இருக்காங்க. மறுபக்கம் நீங்க சொல்றீங்க, நீங்க வந்து மோகன்ஜியை சொல்றீங்க, இல்ல மற்ற இயக்குநர்கள்லாம் சொல்றீங்க. இந்த மோதல் வந்து இருந்துகிட்டே இருந்தாலும் அவங்க எல்லாம் டைரக்டா பாரஞ்சித்தையோ இல்ல மாரி செல்வராஜை மட்டுமே டார்கெட் பண்றாங்க, ஏன் நினைக்கிறீங்க?
நான் அவங்க வந்து அவங்க அவரே சொல்கிறாருல, மாரி செல்வராஜே சொல்கிறாரு, ரஞ்சித்தே சொல்கிறாருல, இது வந்து இது நாள் வரையும் ஒரு விவாதம் வந்து எழாமல் இருந்தது. இவர்கள் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணும்போது விவாதம் எழுது, அதுதான் வந்து இன்னைக்கு சிக்கலாக பார்க்கப்படுது. விவாதம் எழுந்தாதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா குழம்பிய குட்டையில் தான், ஆமாம், அது மாதிரி வந்து குழம்பியல் குட்டை என்ன மீன் பிடிக்கணும்?
மீன் பிடிக்க முடியுமா?
சமத்துவ மீனை பிடிக்கிறதுக்கு.
இங்கே சாதி சண்டை தீர்க்கிற மீனை பிடிக்கிறதுக்கு தான் வந்து இந்த விவாதம் எழுது. அது என்ன என்ன பார்வை சார், அற்புதமான பார்வை. இதை புரிஞ்சிக்கலன்னா என்ன சார் அர்த்தம் அது? உங்களுக்கெல்லாம் எ நீங்கள்லாம் என்றைக்கு தான் திருந்த போகிறீங்கன்னு நான் கேட்குறேன். அரிநாடார் போன்றவர்கள் நான் கேட்குறது என்னென்னா, இந்த சாதியை வச்சுக்கிட்டு நீங்கள் பொழப்பு நடத்துறதை தவிர உங்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாதா? நீங்கள் தலைவராக இருந்தால் ஏதாவது ஆகிட்டு போங்க. மீண்டும் மீண்டும் இங்கே வந்து ஒரு அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது, ஒரு நல்ல நோக்கத்துக்கு உள்நோக்கம், கெட்ட உள்நோக்கம் கற்பிக்கிறது வந்து எவ்வளவு வந்து மோசமானது, அயோக்கியத்தனமானதுன்னு நான் சொல்கிறேன். நான்
இந்த விவகாரத்தில் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னா இன்னைக்கு டேரெக்டாக போய் சட்டத்தை கேளுங்க, இல்லை உங்களுக்குன்னு ஒரு சமுதாய அமைப்பு இருக்கும்ல, இல்லை உங்களுக்குன்னு ஆதரவான கட்சிகள்லாம் இருக்கும்ல, அவங்கள கூட்டி இப்போ இந்த ரெட்டை குலை கோலை முறையோ இல்லை கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எடுத்துப்போம். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா போய் போலீஸை கேளுங்க, இல்லைன்னா உங்க சமூக சமுதாயத்தில் இருக்கிற ஒரு அமைப்பை கேளுங்க, எப்படி விட போறாங்க, சட்டத்தில் அதுக்கு இடமும் இருக்கு, சட்டமே அதை அனுமதிக்கும் போது நீங்க வந்து எங்களை ஒடுக்குறாங்க ஒடுக்குறாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறதுல என்ன நியாயம்னு கேட்கறாங்க இல்லையா?
நான் என்ன கேட்குறேன், கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு எதுக்கு வந்து போலீஸ்கிட்ட போகணும், எதுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும்?
இல்லை சார், ஒருவேளை உங்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து சட்டத்துக்கிட்ட போங்க.
கோயில்களை வேறு எங்கே போகிறாங்க?
இல்ல அவங்க வந்து ஒடுக்குறாங்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்களே தவிர சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கும்போது நீங்க வந்து டைரக்டா போய் கேட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம் இல்லையா?
ஓ, நீ அடிப்பீங்க, நீ அடியை வாங்கிட்டு நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு, நீ ஏன்டா அடிக்கிறேன்னு ஏன்டா நீ சொல்கிற, ஏன் நீ அடிக்காதன்னு சொல்கிற, ஏன்டா வந்து அடிக்கிறவனை வந்து நாம் விடக்கூடாது, அடிக்கிறவனை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு ஏன்டா நீ திரள்ற, நீ எதுக்கு அமைப்பாக திரள்ற? அடி வாங்கினா அடி வாங்கிட்டு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண, அப்படியா இல்லை அப்படியா நான் கேட்குறேன்.
இல்ல அமைப்பா திரண்டுக்குங்க, அமைப்பா திரண்டுக்குங்க, இல்ல அமைப்பா திரண்டுங்க சார். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க இங்க ஒடுக்குறாங்கன்னா
ஆ ஏன் வந்து கோவிலுக்குள் வந்து போகலைன்னா அது ஒரு போராட்டம் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து அங்கீகரிச்சிருக்கிறது. ஒரு போராட்டம் நடத்துவதற்கு ஒரு தொழிலாளர்லேருந்து சமூகத்தில் வந்து பிற்போக்குத்தனத்தை எதிர்த்து சமூகத்தில் உரிமையை கோருவதற்கு போராடுவதற்கு அனைத்து பிரஜைகளுக்கும் அனைத்து குடிமக்களுக்கும் உரிமை உண்டு. வந்து மேல் பாதியில் ஒருத்தன் தடுக்கிறான்னு சொன்னாக்கா நாம் வந்து கோயில் ப உரிமை எனக்கு இருக்கு என்று சொல்லுகிற உரிமை வந்து அந்த மக்களுக்கு இருக்கு. அதை யாரும் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியும், அதை யாரும் போராடக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
அதான் சார், இல்ல சார் உரிமை இருக்கு, உரிமை இருக்கு, போராடலாம்.
அதை வந்து கோரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
நாங்க என்ன கேக்குறோம்னா, நீங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி அவங்களோட அனுமதியோட நீங்க போயிட்டே இருங்க. நான்
ஆமாம், போலீஸ் ஸ்டேஷன் வந்து அனுமதி வாங்கி கொடுத்துட்டாங்களா? போலீஸ் ஸ்டேஷன் போலீஸுக்கு முன்னாடி தாங்க த தடுக்கிறான் எல்லா இடத்துலையும், போலீஸுக்கு முன்னாடி தாங்க அடிக்கிறான் எல்லா இடத்துலையும், போலீஸுக்கு முன்னாடி தாங்க எல்லா இடத்துலையும் ஒடுக்குமுறை நடக்குது.
ஆளுங்க
தருமபுரியில் வந்து ஆறு மணி நேரம் வந்து அடித்து நொறுக்குனாங்க, நானூறு வீட்டை கொளுத்துனாங்க. காவல்துறை என்ன வந்து உடனே வந்து தடுத்துருச்சா? வேடிக்கை பார்க்கலையா? காவல்துறை கண்ணுக்கு முன்னாடி தான் நடந்துச்சு அது. அப்போ அப்போ வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் அமைப்பாகக்கூடாது, ஒடுக்கப்பட்டவங்க குரல் எழுப்பக்கூடாது.
இல்ல சார், இப்ப வந்து ஆட்சியும் உங்ககிட்ட தான் இருக்கு.
இருங்க சார், இருங்க சார், நீங்கள் கே எங்கிட்ட நாங்களா ஆட்சியில் இருக்கிறோம்.
ம் ம் இல்ல கூட்டணியில நீங்க தான் இருக்கீங்க, ஆட்சியிலையும் உங்க கட்சி உங்க கூட்டணி கட்சி தான் இருக்குது. அப்படின்னும் போது நீங்க உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை அப்படின்னும் போது நீங்க அவங்களே தான் குறை சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து முழுசா வந்து டிஎம்கே கிட்டயோ இல்ல மற்ற இடத்துலயோ நீங்க கேட்டு நீங்க போயிருக்கலாமே உள்ள, ஆனா எங்களை தான் மறுபடியும் குறை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சாதி பிரச்சனை டிஎம்கே வந்த பிறகு தான் இருக்கா?
இல்ல அவங்க ஆட்சியில இருக்காங்க, ஆட்சியில இருக்காங்க.
இல்லை நான் கேட்குறது பதில் இல்லை சார், நான் கேட்குறது பதில் சொல்லுங்கள் சார்.
ம்
சாதி பிரச்சனை, கோயில் நுழைவு பிரச்சனை, டிஎம்கே கட்சி வந்து இருங்க சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் டிஎம்கே கட்சி தொடங்கினாங்க, சரிதானா?
இல்ல நூற்றாண்டு காலமா இருக்கு. ம் ம்
பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்டது.
ம்
நாற்பத்தி நாலில் தந்தை பெரியாரால் திராவிட கழகம் வந்து உருவாக்கப்பட்டது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பன்னெண்டுலேயே வந்து நீதி கட்சி உருவாயிடுச்சு, சரிதானா? ப பதினாறு பகுதியில் அவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு, சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேயே. அப்போ அதுக்கு முன்னாடி சாதி இருக்கா இல்லையா சார்?
நூற்றாண்டு காலமா இருக்குது.
அப்புறம் என்ன திமுக கூட தானே இருக்கிறீங்க, திமுக கூட ஏன் திமுக கூட இருக்கிறதுல என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? நான் என்ன கேட்குறேன், திமுக கூட இருந்தால் திமுக வந்து உடனடியாக தலித்துகளுக்கு அவங்க எல்லாத்தையும் செஞ்சிட்டாங்க உங்களால் சொல்ல முடியுமா? நாங்கள் போ திமுக நாங்களா சார் ஆட்சியில் இருக்கிறோம்? நான் கேட்குறேன், நாங்களா ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம்?
உங்க கூட்டணி கட்சி, உங்க கூட்டணி கட்சி தான்.
கூட்டணி ஆட்சியாக நடக்குது, கூட்டணி கட்சி தானே, கூட்டணி ஆட்சியாக நடக்குது. நாங்கள் மந்திரி சபையில் பதவி பதவியில் இருக்கிறோமா? இந்த திமுகவில் இருந்தால் திமுகவில் இருக்கிற கேடர்களுக்கு வந்து சாதி இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அண்ணா திமுகவில் இருக்கிற தலைமை உட்பட கேடர்களுக்கு சாதி இல்லைன்னு உங்களால் சொல்லிட முடியுமா? ஏங்க விசிகாவில் இருந்தால் கூட சாதி சிந்தனையை வந்து களையணுங்கிற பாடத்தை நாங்கள் எடுத்து எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம். விசிகாவில் அர்த்தம் யார் ஒருத்தர் வந்து உண்மையிலே நீங்கள் வந்து உறுப்பினர் இருக்குனாலும் கூட நீ சாதி சிந்தனை உன்ட்ட இருக்கக்கூடாது, சுயசாதி பற்று கூட உன்ட்ட இருக்கக்கூடாது. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரு? என் கொள்கை பிடித்து, என்னுடைய கோட்பாடு பிடித்து, என் வழிமுறை பிடித்து, என் லட்சியம் பிடித்து என் பின்னால் வருதுன்னா வா, நான் இந்த சாதி, ஆகவே நீயும் அந்த சாதி என்பதால் என்னை என்னை சாதி பார்த்து வர்றதுன்னா வராத. எங்கள் தலைவர் சொல்கிறாரா இல்லையா? அதுக்கு என்ன பொருள்? சாதியே ஒழிக்க வேண்டாம், எந்த இடத்தில் இருந்தாலும் ஒழிக்க வேண்டாம். சுயசாதி பற்று என்பது வெறிக்கு வித்திடும். இந்த இந்த நம்ம என்ன நாம் தமிழர் ஒரு சில பேர் கத்திக்கிட்டு இருக்காங்களே, சுயசாதி பற்றும் பிரசாதி நட்பும்னு. ஏங்க சுயசாதி பற்று இருந்தாவே பிரசாதி வெறுப்பு இருக்குங்க. சாதியோடைய கேரக்டரே அதுதான். எவன் ஒருவனுக்கு சுயசாதி பற்று இருக்கிறதோ நிச்சயமாக அவன் பிற சாதி மீது வெறுப்பை வந்து கொண்டிருப்பான். எவன் ஒருவன் வந்து சகோதரத்துவத்தை கருதுறானோ, எவன் ஒருவன் வந்து சமத்துவத்தை கருதுறானோ, சமூக நீதி அடிப்படையிலான பார்வை, ஜனநாயக பார்வை ஒருத்தனுக்கு இருக்கோ, அவன் தான் சமத்துவமாக எல்லாத்தையும் பார்ப்பான். சுயசாதி பற்று என்பதே பிறசாதி வெறுப்பு, அதில் அதுதான் அடங்கியிருக்கு. இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு திரியிறாங்க. அதெல்லாம் மிக மிக தப்பு. திமுக கூட்டணியில் நாங்கள் இருந்தாலும் திமுக கூட்டணியில் நடக்கிற வன்கொடுமைகளுக்கு எதிராக நாங்கள் என்ன குரல் கொடுக்காமல் இருக்கிறோமா? நாங்கள் வந்து வேங்கைவயல் திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் நடந்தது, அதுக்கு எதிராக போராடலையா? திமுக ஆட்சியை எதிர்த்து போராடலையா? அவங்க தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை எதிர்த்து நாங்கள் போராடலையா? அதை ஏற்க மாட்டோம்னு மறுக்கலையா?
இப்போ நாங்கள் திமுக கூட்டணி இருக்கிற நோக்கம் என்பது மிக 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 முக்கியமான நோக்கம். சனாதன சக்திகளுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்ற சங்க பரிவாரங்கள் இந்த மண்ணில் வந்து நுழைந்து கபலீகரம் இந்த மண்ணை செய்துவிடக்கூடாது, வெறுப்பு அரசியலுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்கிற அந்த மிக முக்கியமான ஒற்றை புள்ளியில் நாங்கள் நிற்கிறோம். அதுக்காக திமுக ஆட்சியில் இருக்குங்கிறதுனாலே எதுவுமே வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் சமூகமே மாறணும்னு அர்த்தம். அது சமூக மாற்றம், சமூகத்தில் வந்து மனநிலை ம மனமாற்றம் என்பது நடக்கணும். அதுக்கு திமுக என்ன செய்யணும் அப்படின்னா சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்தணும். அது நடைமுறைப்படுத்தலை அப்படிங்கிறது எங்களுக்கு குற்றச்சாட்டு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சம்பவம் நடந்தாலும் அந்த சம்பவத்தில் என்ன நேர்மையாக அந்த நேர்மையான அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுத்துடணும். நீ டிலே பண்ணினா அங்கே ஜாதி வந்துடும். இப்போ இந்த சாதிக்காரன் நடவடிக்கை எடுத்தால் ஓட்டு பாதிக்கப்படுமா, இந்த சாதி கோச்சுக்குவானா என்று வந்து ஒரு சிக்கல் வந்துடும். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் அது தெரிந்து இடம் கொடுக்குறாரா தெரியாமல் இடம் கொடுக்குறாரா என்பது வந்து வேற விஷயம். அவர் தெரிஞ்சாலும் இடம் கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அவருக்கு கீழ்நிலையில் இருக்கிற நிர்வாகிகள் அதுக்கு இடம் கொடுக்குறாங்க என்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அதிகாரிகள் அதில் பயாசோடு நடந்துக்கிறாங்க, சாதி அடிப்படையில் பயாசோடு நடந்துக்கிறாங்க என்கிற ஒரு சூழல் இருக்குது. அதிகாரிகள் பேச்சை அப்படியே நம்பக்கூடாது முதலமைச்சர் என்பதுதான் எங்களுடைய வந்து கோரிக்கை, எங்களுடைய வந்து வலியுறுத்தல். அது வந்து திமுகவில் இருக்கிறீங்க, அதனால் நடந்துருச்சு, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதிமுகவோட நாங்கள் கூட்டணியில் இருந்திருக்கோம், அப்பயும் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி தலைமையில் ஆட்சி நடந்திருக்கு. அந்த ஆட்சி காலத்திலையும் சாதி பிரச்சனை அங்கே இருந்திருக்கு, சரிதானா? அங்கே அதே ஆட்சி காலத்தில் சாதி பிரச்சனைக்கு தலித்துகளுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கானா? இழைக்கப்பட்டிருக்கு. யாரால்? அந்த பகுதியினுடைய அதிகாரிகளால். ஏன் பிஎஸ்பியில் இருக்கிற இதர சாதியை சார்ந்த நபர்களே கூட அங்கே சாதி சார்பாக நடந்திருக்கிற வரலாறுலாம் உண்டு. ஆகவே எல்லாமே ஒரே நாளில் மாறிடும் என்பதெல்லாம் இல்லை. ஆனால் என்ன நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆட்சியாளர்கிட்டனா, சட்டம் சரியாக செயல்பட வேண்டும், நூறு சதவீதம் செயல்பட வேண்டும், சட்டத்தை செயல்படுத்த வேண்டும். அதில் வந்து பயாஸ் பார்க்கக்கூடாது, ஓட்டு கணக்கு இதில் பார்க்கக்கூடாது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், உங்கள் நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.